இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னையிலிருந்து தொழில் முனைவோருக்கு மே பதினாலு முதல் மூன்று நாட்கள் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து தயாரிக்கிறதுக்காண்டி பயிற்சி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சென்னையில் நடைபெறும் தொழில் முனைவோருக்கான மூன்று நாட்கள் பயிற்சியில் சேர்வதற்கு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்களும் பெண்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பொருட்கள் தயாரித்தல் மற்றும் தொழிற்சாலைக்கு உதவும் ரசாயன பொருட்கள் தொடர்பான பயிற்சி வரக்கூடிய பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வரை மூன்று நாட்கள் வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த பயிற்சியில் black phenyl, cutting oil, grease, தொழிற்துறை சோப்பு எண்ணெய், pipe cleaning powder, water tank cleaning liquid, dishwash soap, detergent soap, Dettol S S metal cleaning liquid, car polish மற்றும் industrial floor cleaning, floor cleaner, dishwash திரவம், சோப்பு திரவம், ஃபேப்ரிக் சாஃப்ட்வேர், அதுக்கப்புறம் கண்டிஷனர், கை கழுவும் திரவம் மற்றும் பயிற்சி வழிமுறைகளுடன் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு இந்த பயிற்சி வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் ஆர்வம் இருக்கிறவங்க வந்து ஆண் பெண் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குறைஞ்சபட்சம் வந்து பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் பயனாளிகளுக்கு வந்து குறைந்த வாடகையில் வந்து குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி வந்து உள்ளது. தேவைப்படுறவங்க வந்து இதில் நீங்கள் விண்ணப்பித்து பயன்பெற்றுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியோட கூடுதல் விவரம் வந்து W W dot E D dot in அந்த வலைதளத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேலும் விவரத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அலுவலக வேலை நாட்களில் திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளி வர வெள்ளிக்கிழமை வர டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு வரை நீங்கள் தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு என்ற முகவரியிலையும் எண்பத்தி ஆறு அறுபத்தெட்டு பத்து இருபத்தாறு டபுள் ஜீரோ என்ற கைபேசி எண்ணிலையும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் சேர்வதற்கு முன்பதிவு அவசியம். இந்த பயிற்சியில் சேர்வோருக்கு அரசு சான்றிதழ் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.